இந்த வீடியோவில் இந்தியன் போஸ்ட் பேமெண்ட் பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஆஃபர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ஜாப் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். Requirement of specialist officers for information technology and information security department, இந்த ரெண்டு ஜாப் வேகன்சி தான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எவ்வளோ வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க, இதுக்கு வந்து எங்கே போஸ்டிங் இருக்குது அப்படின்றது எல்லா டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் வந்து ஜாப் வந்து போடுவாங்க. இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வெப்சைட்க்கு நீங்கள் வரணும்னா நான் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி உள்ள வாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா requirement advertisement with details guidelines அப்படின்னு இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நம்மளுக்கு இந்த மாதிரி பிடிஎஃப்ல வந்து அந்த ஜாப்க்கான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து ஓப்பன் ஆகிடும். எதில் ஜாப் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியன் போஸ்ட் பேமெண்ட் பேங்க் லிமிடெடில் தான் வந்து ஜாப் வேகன்சி. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 650 பிரான்ச்சஸ் இருக்குது ஆல் ஓவர் இந்தியாவில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1,55,015 போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு வந்து என்னைக்குலேருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா 21/12/2024 அன்னைக்குலேருந்து ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் வந்து டைம் கொடுக்குறாங்க. அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணலாம். எந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த வெப்சைட்டில் வந்து கீழே அப்ளை நோ அப்படின்னு இருக்கும், அதில் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதாவது இந்த வெப்சைட் ipponline.com அப்படின்னு இருக்குது. இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ வந்து பாருங்கள், டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன போஸ்டிங் விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா assistant manager, manager, senior manager. Assistant மேனேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து 20லேருந்து 30 வயசுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 23 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே தான் இருக்கணும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீனியர் மேனேஜருக்கு வந்து 26 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. இன்னொரு போஸ்டிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க, சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 வயசு தாண்டி இருக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து மினிமமாக 6 வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 54 வேகன்சி இருக்குது. இதில் கேட்டகரிஸ் வைஸாக வந்து பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேனேஜரில் வந்துட்டு என்னென்ன போஸ்டிங், அதாவது மேனேஜர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா payment system, infrastructure, network and cloud, enterprises data warehouse, இந்த மாதிரி போஸ்டிங்க்கு எவ்வளோ எவ்வளோ வேகன்சி அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டியில் சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 வேகன்சியும், அதுக்கு வந்து எந்தெந்த கேட்டகரிக்கு வந்து எவ்வளோ அப்படின்றத பிரிச்சிருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். அசிஸ்டன்ட் மேனேஜர் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன ஜாப் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான வேலை அப்படின்ட்டு சொல்லி போட்டிருக்காங்க. ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா application monitoring, application design, அதாவது solution design, performance monitoring, project management, இது மாதிரி அவங்களுடைய ஜாப் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எஜுகேஷன் இருக்கணும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. பிஇ பிடெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா computer science, IT, computer application, electronics and communication engineering, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா electronics and telecommunication, electronics and instrumentation, இந்த கோர்ஸ் முடிச்சிருக்கவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போஸ்ட் டிகிரியும் படித்தவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். எந்த கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா computer science, IT, Computer application and communication engineering, electronics and telecommunication, electronics and instrumentation இவங்க முடிச்சவங்க இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க கேட்கல. ஆனால் ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்குறோம். ஃப்ரெஷரை விட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம். ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களும் வந்து இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் சிஸ்டமில் அவங்களுக்கான எந்த மாதிரியான ஜாப் அப்படின்றது இந்த இதில் கொடுத்துருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன முடிச்சிருக்கணும், என்ன டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிஇ பிடெக்கில் சேம் தான். Computer science, IT, computer applications, computer சம்மந்தப்பட்ட கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சவங்களும் இந்த மாதிரி computer science, IT, computer application, electronic communication இந்த மாதிரி கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். அவங்க வந்து 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா manager IT infrastructure network and cloud இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான ஜாப் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கும் கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா மேலே சொன்ன மாதிரி சேம் வந்து கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 3 வருஷம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே என்னென்ன டிகிரி முடிச்சிருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான ஜாப் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி வந்து கொடுத்துருக்காங்க. BSc electronics, physics, computer science, information technology படித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பிடெக், பிஇயில் electronics, information technology, computer science இவங்க முடிச்சவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா MSc electronics, physics, applied electronics, computer science, information technology இது படித்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட், அதாவது CISSF, CISA, CISM, CEH, அதுக்கப்புறம் சைபர் லா, இதில் வந்து இந்த சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கன்னா அவங்க வந்துட்டு முன்னுரிமை வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு 6 வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பேங்கிங் சைடு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்குறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த எந்தெந்த டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்றத பார்த்து வந்து அப்ளை பண்ணுங்க. அடுத்ததாக வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் அசஸ்மெண்ட், குரூப் டிஸ்கஷன் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஆன்லைன் டெஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூவும் வச்சு இந்த ஜாபுக்கு வந்து எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. எந்த எக்ஸாமும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஸோ ஒன்று குரூப் டிஸ்கஷன் வைப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் டெஸ்ட் வச்சு உங்களுக்கு வந்து இந்த ஜாபுக்கு வந்து எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. மெயினாக வந்து இன்டர்வியூ வைப்பாங்க, அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க எவ்வளோ அப்படின்ட்டு. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா ஃபீஸ் வந்து பே பண்ணால் போதும். மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபா வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணணும். இது ஒன்ஸ் பே பண்ணிட்டா வந்து நான் ரீஃபண்டபிள் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கேட்டகரிக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. 5 வருஷம் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி கேட்டகரிக்கும், ஓபிசியில் வந்து நான் கிரீமி லேயராக இருக்கணும், அவங்களுக்கு வந்து 3 வருஷம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ் கேட்டகரிக்கு வந்து 10 வருஷமும், அது பார்த்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரிக்கு வந்து 13 வருஷமும், 15 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டியில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கேல் 3, ஸ்கேல் 2, ஸ்கேல் 1 இந்த மாதிரி பிரகாரம் வந்து கொடுத்துருக்காங்க. பேசிக் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 48,480 ரூபாவும், பர் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,40,000 ரூபாய் 398 ரூபாய் வந்துட்டு உங்களுக்கு மந்த்லி சேலரி வந்து கொடுக்குறாங்க. இது வந்து பேசிக் சேலரி. இது வந்து உங்களுக்கான மந்த்லி சேலரி வந்து எவ்வளோ டோட்டலாக வருது அப்படின்றத அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்துக்கோங்க. நல்ல சேலரி தான் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஜாப் வந்து மிஸ் பண்ணாதீங்க. பேசிக் சேலரியே வந்து பார்த்தீங்கன்னா 64,000, 85,000 அந்த மாதிரி கொடுக்குறாங்க. பர் மந்த் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக வர்ற சேலரி வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 2,25,937 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்குது. அது வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கான போஸ்டிங் வந்துட்டு ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே வேணாலும் போடலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட இடமும் நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு போஸ்ட்டுக்கு மேலே இன்னும் ரெண்டாவது போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணணும், இல்லை மோர் தென் ஒன் போஸ்ட், அதாவது ஒன்றுக்கு மேலே நீங்கள் வந்து இன்னொரு போஸ்ட்டுக்கு நான் வந்து அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. உங்களுக்கான ஃபோட்டோ, சிக்னேச்சர் இதெல்லாம் எப்படி வந்து ஸ்கேன் பண்ணி அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் அவங்க வந்து இதில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட ஃபோட்டோ வந்து எந்த சைஸில் இருக்கணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் வந்து வித் பிளாங்க் இங்கு இந்த பிடிஎஃப்லேயே வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது ஒரு வாட்டி படித்து பார்த்துட்டு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணணும்னா இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து பாருங்கள், அப்ளை now அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் புதுசாக ரிஜிஸ்டர், அதாவது லாகின் ஐடி பாஸ்வேர்டு இல்லாதவங்க நம்ம வந்து click here to new registration இருக்கும். இதை வந்து நீங்கள் கிளிக் கொடுத்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு இந்த ஜாப்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறவங்க அந்த டேட்டுக்குள்ளே, அதாவது ஜனவரி 10ஆம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. ஸோ நல்ல சேலரி வந்து கொடுக்குறாங்க. எந்த ஒரு எக்ஸாமும் இல்லாமல் உங்களுக்கான குரூப் டிஸ்கஷன், வெறும் சின்னதாக ஆன்லைன் டெஸ்ட் இந்த மாதிரி வச்சு தான் உங்களுக்கு வந்து ஜாப் எடுக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து பெருசாக வந்து இந்த பெரிய exam, preliminary exam, main exam இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு இந்தியன் போஸ்ட் பேமெண்ட் பேங்க்கில் வந்து நல்ல ஒரு சேலரி கொடுத்து உங்களுக்கான ஜாப் இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.